ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி ஆறு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். Money comes and goes, but morality comes and grows. பணம் வரும் போகும், பண்பு வரும் வளரும். பணம் சம்பாதிப்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பரந்த சாம்ராஜ்யங்களை ஆண்ட பண்டைய மன்னர்கள் எல்லாம் என்ன ஆனார்கள்? அவர்கள் இந்த உலகை விடுத்து போகும்போது சம்பாதித்ததில் ஒரு பைசாவையாவது எடுத்துச் செல்ல முடிந்ததா? இல்லையே. எனவே சம்பாதித்ததை சமூகத்திற்கு அர்ப்பணம் செய்து சமூக சேவையில் பங்கு பெற வேண்டும். நான் செல்வந்தன் என்று அகந்தை கொள்வது பெருமை அல்ல. தியாகம் செய்வதுதான் சிறப்பு. தியாகமே அமரத்துவத்தை அளிக்க வல்லது. அவரவர் கிராமங்களில் சேவையாற்றுங்கள். சேவை என்பது சாலைகளை பெருக்குவது, கோயில்களை சுத்தம் செய்வது, நாராயண சேவை செய்வது போன்றவை மட்டுமே அல்ல. நம்முடைய கடமையை சரிவரச் செய்வதே உண்மையான சேவை. நீங்கள் பெறும் சம்பளத்திற்கு தகுந்தவாறு பணியாற்றுங்கள். அதுவே தேசத்திற்கு செய்யும் சேவையாகும். எந்த நிலையிலும் அரசாங்கத்திற்கு கஷ்ட நஷ்டங்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய பங்கை சரிவர ஆற்றாததால் அரசாங்கத்தை மேன்மேலும் கடன் வாங்குவதற்கு நிர்பந்தித்திருக்கிறோம். சாய் நிறுவனத்தில் உள்ள அனைவரும் கடுமையாக மனதார உழைக்க வேண்டும். பிரேமையின் திருவடிவங்களே, நீங்கள் அனைவரும் பிரேமையை பெருக்கிக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளுங்கள். சமூக சேவையாற்றுங்கள். அப்போதுதான் இறையருளால் உங்களுக்கு தேவையான சக்தி சாமர்த்தியங்கள் கிட்டும். தெய்வீக அருளுரை, நவம்பர் இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு. உங்கள் இதயங்களை பிரேமையால் நிறைத்து இறைவனை உங்கள் ஹிருதய வாசியாக பாவித்து நீங்கள் உங்கள் அன்றாட கடமைகளை ஆற்றுவதே சரணாகதியின் சரியான லட்சணமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.